ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள்.
எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன். பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே, உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே. அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, அப்பாவும் சந்நிதியில் நான் அகமகிழ்ந்து களி கூறுவேன். அப்பாவும் சந்நிதியில் நான் அகமகிழ்ந்து களி கூறுவேன். எப்போது உம்மை காண்பேன், நான் எப்போது உம்மை காண்பேன்? ஏங்குதையா என் இதயம், ஏங்குதையா என் இதயம். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, தேச எல்லை எங்கும் அப்பா நீ ஆள வேண்டும்.
என் தேச எல்லை எங்கும் அப்பா நீ ஆள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், வறுமை எல்லாம் மாறணும், வன்முறை எல்லாம் ஒழியணும், வன்முறை எல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கின்றேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கின்றேன். பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே. உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே. அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, அப்பாவும் சந்நிதியில்தான் அகமகிழ்ந்து களி கூறுவே. அப்பாவும் சந்நிதியில்தான் அகமகிழ்ந்து களி கூறுவே. எப்போது உம்மை காண்பே, எப்போது உம்மை காண்பே, ஏங்குதையா என் இதயம், ஏங்குதையா என் இதயம். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் தேச எல்லை எங்கும் அப்பா நீ ஆள வேண்டும். என் தேச எல்லை எங்கும் அப்பா நீ ஆள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தின் வறுமை எல்லாம் மாறணும், வன்முறை எல்லாம் ஒழியணும், வன்முறை எல்லாம் ஒழியணும்.
எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, தேச எல்லை எங்கும் அப்பா நீ ஆள வேண்டும். என் தேச எல்லை எங்கும் அப்பா நீ ஆள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், வறுமை எல்லாம் மாறணும், வன்முறை எல்லாம் ஒழியணும், வன்முறை எல்லாம் ஒழியணும். எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே.
ஆமென். Praise God. நீங்கள் தனித்து விடப்பட்டீர்களா? உங்களை எல்லாரும் கைவிட்டு தனிமையில் கண்ணீர் சிந்தி அழுது கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு தேவன் பெரிய காரியங்கள் செய்ய போகிறார் என்று அர்த்தம். எலியாவை கர்த்தர் தனித்து விட்டார், ஆபிரகாமை கர்த்தர் தனித்து விட்டார், மோசேயை கர்த்தர் தனித்து விட்டார், யோசேப்பை கர்த்தர் தனித்து விட்டார், யாக்கோபை கர்த்தர் தனித்து விட்டார், தாவீதை கர்த்தர் தனித்து விட்டார். யாரையெல்லாம் தனித்து விட்டாரோ அங்கே பெரிய உயர்வு, ஆச்சரியம், அற்புதம் நிச்சயம் தேவனால் உண்டு. மனிதர் உங்களை தனித்து விட்டுவிட்டால் தேவன் உங்களை உயர்த்தி அழகு பார்ப்பார். அதுவரை எப்பேற்பட்ட நோயினாலும் நம்மை சாகடிக்க முடியாது, எப்பேற்பட்ட பொருளாதார சீரழிவினாலும் நம்மை சாகடிக்க முடியாது. நீ என்னால் மறைக்கப்படுவதில்லை என்று வாக்கு கொடுத்தவர் சொன்னபடி செய்வார். என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாய் இருக்கிறேன். சங்கீதம் 25:16. இரு வழிகளில் மனிதன் தனிமையை உணர்கிறான். ஒன்று, பிறரிடமிருந்து பிரிக்கப்பட்டதினால் தனிமைப்படுத்தப்படுகிறான். இது ஒருவனின் தனிப்பட்ட தெரிந்தெடுப்பாகவும் இருக்கலாம், அல்லது சூழ்நிலைகள் அவனை தனிமைப்படுத்தலாம். இரண்டாவது, ஜனங்களோடு வாழ்ந்தாலும் மனதில் ஏற்படும் தனிமை உணர்வு ஒருவனை தனிமைப்படுத்தலாம். எதுவானாலும் தனிமை என்பது மனிதனுடைய உணர்வுகளை அதிகம் தாக்கும். இதனால் தொடர்ந்து வாழ முடியாத மன எண்ணத்தையும் தோற்றுவிக்க கூடும். இப்படிப்பட்ட நிலையில் வேதாகம காலத்திலும் பலர் கடந்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்குள் தாவீது ராஜாவும் ஒருவர்.
துன்பங்கள், வேதனைகள், போராட்டங்கள், மரண ஆபத்துகள், தோல்விகள், இழப்புகள் என்று சொல்லொன்னா பாடுகள் நிறைந்த பாதை கூடாக பயணித்தவர் தாவீது ராஜா. குறிப்பாக இந்த சந்தர்ப்பங்களில் தனது குடும்பத்தார், நண்பர்கள், போர் வீரர்கள் என்று பலரிடமிருந்து பிரிந்து குகைகளிலும் பகைவர்கள் மத்தியில் ஒளித்து தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொண்ட சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டது. மேலும் இதனால் உணர்வு ரீதியாகவும் அவர் தனிமையை அனுபவித்தார். அதாவது தாவீதுக்கு எல்லோரும் இருந்தும் பல சந்தர்ப்பங்களில் தனிமையை அதிகம் அனுபவித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீதை போல இந்த இருவித தனிமையின் பாதைகளுக்கூடாக இன்று நம்மில் யாராவது கடந்து செல்லுகிறோமா? நம்மை சுற்றிலும் எத்தனை பேர் இப்படியாக தனிமை உணர்வினால் தாக்குண்டு வாழ்க்கையில் தொடர்ந்து முன் செல்ல முடியாமல் சிந்தனையிலும் உணர்விலும் தாக்கப்பட்டவர்களாய், மன உளைச்சலுக்கு ஆளானவராய், தற்கொலையை நாடுகிறவர்களாயும் காணப்படுகிறார்கள். ஆனால் தாவீதோ பல வழிகளில் தனிமை தன்னை ஆட்கொண்டாலும் தன் தேவனை தொடர்ந்து விடாமல் பற்றி கொண்டிருந்ததால் அவன் அசைக்கப்படவில்லை. கர்த்தர் அவனை வழி நடத்தினார். அதே தேவன் இன்றும் நம்மையும் நம் தனிமையிலிருந்து மீட்டு தொடர்ந்து நடத்த வல்லவராயிருப்பதால் நம் தனிமையின் நிலைகள் அனைத்தையும் அவர் சமூகத்தில் விண்ணப்பித்து விசுவாசத்தோடு முன் செல்வோமாக. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5:7. தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.